நெய்வேலி என்.எல்.சி பொது மருத்துவமனையில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்கள் பணி நீடிப்பு செய்ய கோரி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்.எல்.சி இந்தியா நிறுவனத்தின் கீழ் உள்ள என்.எல்.சி பொது மருத்துவமனையில் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வந்த உதவி செவிலியர், மகப்பேறு உதவியாளர், ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர், எக்ஸ்ரே தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் இயன்முறை மருத்துவர் என 30க்கும் மேற்பட்டோரை பணிபுரிந்து வந்தனர். இந்நிலையில் ஒப்பந்த காலம் முடிவடைந்து விட்டது என்று கூறி கடந்த 2023ஆம் ஆண்டு பணியை விட்டு நீக்கியது. இதனால் பாதிக்கப்பட்ட மருத்துவ ஊழியர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திய நிலையில் என்.எல்.சி நிர்வாகத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் மீண்டும் ஒரு மாத காலம் பணி நீடிப்பு வழங்கியது. இந்நிலையில் வழங்கிய காலமும் இன்னும் 2 தினங்களில் முடிவடைவதால் என்.எல்.சி நிர்வாகம் தரப்பில் மீண்டும் பணிக்கு வர வேண்டாம் என என்.எல்.சி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஒப்பந்த ஊழியர்கள் என்.எல்.சி மருத்துவமனை நுழைவாயில் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அவர்கள் தெரிவிக்கையில், கொடிய நோயான கொரோனா நோய் தொற்று காலத்தில் எங்கள் உயிரை பணயம் வைத்து பணி மேற்கொண்டுள்ளோம். ஆனால் ஒப்பந்தம் முடிந்ததாக கூறி திடீரென எங்களை வேலையை விட்டு நிறுத்திவிட்டு புதிய ஆட்களை பணியமர்த்துவதில் என்.எல்.சி நிர்வாகம் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகிறது. எனவே எங்களின் வாழ்வாதாரத்தை காக்க எங்களுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்த அடிப்படையிலான பணியை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று தெரிவித்தனர்.
2016லேருந்து என்.எல்.சி பொது மருத்துவமனையில் MNA, FNA, maternity assistant, physiotherapist, X-ray technician, lab technician ஆகிய நாங்கள் 34 பேரும் வந்து 2024 வரையிலும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் கான்ட்ராக்ட் முறையில். இப்போ வந்து இந்த ஒப்பந்தம் கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சிருச்சுன்றதுனால எங்களை வந்து வெளில அனுப்புகிறாங்க. இந்த 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து இது முடியுதுன்ட்டு நாங்கள் எல்லாருமே வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு 1 மந்த் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ அந்த 1 மந்த்தும் முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் எங்களுக்கு வந்து இந்த கான்ட்ராக்ட் வேணும், நிரந்தரமாக எங்களுக்கு வந்து பணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம்.